நித்யானந்த் சார், உங்கள்கிட்ட ஆரம்பிப்போம். அமித்ஷா சொல்கிறார் பன்னெண்டு லட்சம் கோடி ஊழல் ஐயா, நீ யோக்கியமா? உன் மேலே ரஃபேல் ஊழல் இருக்குது, சிஏஜி ஊழல் இருக்குது, இப்படியே ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சா நான் என்ன பண்ணுறது, நீங்கள் என்ன பண்ணுறது? மக்கள்லாம் நம்மளாம் மக்கள் தானே, பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. அப்போ வேடிக்கை வினோதம் இந்திய அரசியலில் நடக்கு. ஒருத்தர் ஒருத்தரை குறை சொல்கிறாரு, யாருக்கு என்ன முடிவு, என்ன பேச்சு, ஆரோக்கியமா, அரசியலின் சரியான அலைதான்?
அனைவருக்கும் வணக்கம். இவர் அவரை குற்றம் சொல்வது, அவர் இவரை குற்றம் சொல்வது என்பது சிறுபிள்ளைத்தனமானது.
சரி,
அது குழந்தைகள் வந்து ஆசிரியர் இடத்துல போய் சொல்லுவாங்க, டீச்சர் அவன் கிள்ளிட்டான் டீச்சர், இவன் அடிச்சிட்டான் டீச்சர், நீ என்ன பண்ண, நீ அடிச்ச, இப்படி இருவரை பற்றி சொல்வார்கள்.
ம்
அதுபோல் இருக்கிற இந்த அரசியல் கட்சிகள் சொல்வது அப்படி அல்ல. கடந்த எழுபத் அறுபத்தைந்து ஆண்டுகளாக நாம் பார்த்த பொழுது பல ஊழல்கள் மூடி மறைக்கப்பட்டிருக்கின்றன.
சரி
அவற்றையெல்லாம் தோண்டி எடுப்பதற்கு இப்பொழுது காலம் இல்லை என்று சொன்னாலும் கூட சமீபத்திலே நடந்த ஊழல்களை கண்டிப்பாக தோண்டி எடுத்து அந்த ஊழல் பேர் வழிகளை தண்டிக்க வேண்டிய கட்டாயத்திலே பாஜக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, மூன்றாவது முறையாக வந்தால் வருகின்ற ஐந்து ஆண்டுகள் ஊழல் தடுப்பு ஆண்டாக பாவித்து அந்த ஊழல் செய்பவர்களை நிச்சயமாக வழக்கிலே சம்மந்தப்படுத்துவார்கள் என்று சொல்கிறார்கள்.
சரி சரி
அது மட்டுமல்ல, இந்த ஊழல் பேர் வழிகள் தங்கள் மீது சொன்ன உடனே அடுத்தவர்கள் மீது சொல்வது. எல்லாவற்றுக்கும் நீதிமன்றம் இருக்கிறது, நீதிமன்றத்தில் செல்லலாமே. இந்த தணிக்கை குழுவினுடைய ஆறரை கோடி ஏழரை கோடி என்று இவர்கள் சொல்வது அது ஒன்றுமில்லை என்று தணிக்கை குழுவே சொல்லிவிட்டது. எங்களுக்கு திருப்தி அளித்திருக்கிற அரசாங்கம் கொடுத்த பதில் என்று சொல்லி மீண்டும் மீண்டும் அதையே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஒன்றுமில்லை என்று கோர்ட்டு சொன்னப்புறம் நீங்கள் மீனு மீனு டூ ஜி டூ ஜின்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
டூ ஜி இன்னும் டூ ஜி
கோர்ட்டே சொல்லிட்டு நான் என்ன கேட்குறேன், கிளீன் சீட்டு கொடுத்துட்டு ஐயா ஒன்றும் இல்லை, இது வருவாய் இழப்பு முப்பதாயிரம் கோடி சிஏஜி ரிப்போர்ட்டு அதெல்லாம் வினோத் ராய் சொல்லி முடிச்சாச்சு. மறுபடியும் நீங்கள் சிஏஜி சொன்னால் ஏழரை லட்சம் கோடியில் பதினெட்டா பதினெட்டாயிரம் கோடிக்கு ஒரு கிலோமீட்டர் போடுறோட இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கோடிக்கு போட்டு மத்திய கஜானாலேருந்து பணம் போயிருக்க, இதை நீங்கள் உங்களுக்கு லாபகமாக எப்படி மறைக்கிறீங்க?
இல்லை, இது நம்ம பலமுறை பலமுறை பேசிட்டோம். இரநூத்தம்பது கோடி எதுக்குன்னு சிஏஜி கூட கேட்டாங்க. சிஏஜிக்கு விளக்கமாக சொன்னோடனே இது எட்டு வழி பாதை, சும்மா சாதாரண பாதை இல்லை. சாதாரண பாதைக்கு நீங்கள் சொல்லக்கூடிய இரநூத்தி எண்பது எட்டு வழி பாதை மிக சிறப்பான அளவில் வெளிநாட்டு தரத்திலே அந்த சாலைகள் இருக்கும்.
ஐயா
அதில் குகைக்குள்ளே செல்லக்கூடியது, வானத்தில் செல்லக்கூடியது, இப்படி பல பிரிவுகள் இருக்கின்றன என்று சொன்ன பிறகு சிஏஜி ஏற்றுக்கொண்டிருக்கிறது.
ஏற்றுக்கொண்டதாக எந்த ரிப்போர்ட் இருக்குது? ஒரு ஏற்றுக்கொள்ளதும் இல்லை.
இல்லை, பல பல செய்திகள் சிஏஜி நாங்கள் திரு நாங்கள் திருப்தி அடைந்து விட்டோம் என்று
நான் என்ன கேட்குறேன் ஐயா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மெதுவாக நம்ம நம்ம இல்லை இல்லை அந்த ரிப்போர்ட் இருக்கா உங்கள்கிட்ட?
இருக்கு இருக்கு இது இப்போ இல்லைன்னா கூட
நான் என்ன இல்லை இல்லை கேளுங்க ஒரு நிமிஷம். நீங்கள் பதினெட்டு கோடி ரூபாய்க்கு கொட்டேஷன் கொடுக்குறீங்க, ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோ அல்லது ஒரு கிலோமீட்டரோ. கடைசியில் விவகாரம் என்னாச்சுன்னா இரநூத்தி ஐம்பது கோடியாக ஆகுது. இரநூத்தி ஐம்பது கோடி மத்திய அரசு கஜானாலாவிலிருந்து இந்த ரோடி போடுவதற்கு கொடுக்கப்பட்டது. வேர்ல்டு பேங்குக்கு இந்தியா பொறுப்பேற்று விட்டது, முடிஞ்சு போச்சு.
அதே மாதிரி டூ ஜி ஸ்பெக்ட்ரம் இந்த மாதிரி விவகாரம் கிடையாது. இரநூத்தி ஐம்பது கோடி கஜானால வந்து போகலை. நமக்கு வரக்கூடிய வருமான இழப்பு அப்படிங்கிறத இப்போ வினோத் ராய் சுட்டி காட்டினாரு. அதுலேயும் கடைசியில் அது இதாச்சு. இது அப்படி இல்லை. நம்முடைய கஜானாலாவிலிருந்து பதினெட்டு கோடி ரூபாயை கொடுக்க வேண்டியதை இரநூத்தி ஐம்பது கோடியை கொடுத்துருக்கோம். சரி, நீங்கள் சொன்னீங்க இது ஆறு வழி ரோடு எட்டு வழி ரோடுண்டு. சரி, பரவாயில்ல, பதினெட்டு கோடி இரநூத்தம்பது கோடியானா உண்மையிலேயே சென்ட்ரல் மினிஸ்ட்ரி எல்லாத்தையும் கேட்டால் ஆலோசனை நடத்திருக்கணுமா இல்லையா? எந்த ஆலோசனை நடத்தாமல் நீங்கள் தன்னிச்சையாக சுயாதீனமாக எப்படி முடிவெடுத்தீங்க? ஒரு கூட்டம் போட்டு, அதுதாங்க பிரச்சனை,
இல்லை, என்ன பிரச்சனைகள் சொன்னாலும் கூட டூ ஜியையும் எதையும் ஒன்றுபடுத்த முடியாது. டூ ஜியில் சொன்ன குற்றச்சாட்டு நம்ம ஜீரோ லாஸ் என்று கூட சொன்னார்கள்.
வருமான இழப்பு.
டூ ஜியில் ஜீரோ லாஸ் அல்ல, முறைகேடுகள் நடந்திருக்கின்றன. முதலிலே வந்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும் Tender என்று சொன்ன உடனே அந்த முதலிலே வந்தவர் யார்?
First come first serve.
முதல் நாளிலேயே கொடுத்து விட்டு சென்றவர், ராஜாவுக்கு வேண்டியவர். இவையெல்லாம் நமக்கு வந்திருக்கிறது. பத்து மணிக்கு சரியாக மேஜை மேலே இருக்கிறது அவர்களுக்கு வேண்டியவர்களுக்கான அந்த டூ ஜி பற்றியான.
சரி சரி, பரவாயில்ல. இப்போது இல்லை, வார வாரம் வார வாரம் நம்ம இப்போ பாயிண்ட்டுக்கு வந்துடுவோம்.
இரு, நான் வரேன் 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 வரேன்.
இப்போ அதை ஒவ்வொன்றையும் விளைவாக பேச வேணாம். இப்போ அமித்ஷா வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு இருக்குல்ல, இப்போ பரபரப்பான ஒரு பத்து நாள் இருபது நாள் எலெக்ஷன் வந்துருச்சு. இந்த குற்றச்சாட்டு எந்த அளவுக்கு தாக்கு, அவர் பேசுகிறது கர்நாடகாவில் பேசியிருக்கார், எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இல்லை, அந்த ஊழல் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றால், இதுவரை ஊழல் குற்றச்சாட்டு சொல்வதற்கு எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இருக்காது என்ற அளவிலே மக்கள் இருந்தார்கள்.
ம் ம் ம்
ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் போன்றவர்கள், மிகப்பெரிய மனிதர்கள் என்று நாம் கருதியவர்களெல்லாம் சிறையிலே இருக்கின்ற பொழுது, இந்த அரசாங்கம் செயல்படுகின்ற அரசாங்கம், ஊழலை நிச்சயமாக ஒழிக்கும், தடுக்கும், தூய்மையான அரசியலை கொண்டு வரும் என்று மக்கள் மோடி அவர்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள்.
சரி, ரைட்.
எனவே ஊழல் என்பது டூ ஜியை பொறுத்தவரையில் சிபிஐ சரியான ஆதாரங்களை அடுக்கவில்லை அப்படி தான் சொல்லியிருக்காங்களே தவிர விடுதலை அளித்து விட்டோம் என்று சொல்லவில்லை டூ ஜி வழக்கில்.
அப்போது இல்லை இல்லை அப்போனா பி
கேளுங்க, நான் விஷயத்தை சொல்லிவிட்டேன் முடிச்சுட்டு. இப்போ மீண்டும் அது தட்டி எடுக்கப்பட்டு வழக்கில் இருக்கிறது.
பெண்டிங்கு, அவன் அப்பீலு.
ஆமாம், அதனால் மோடி தவறு செய்திருந்தால் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு நீங்கள் இந்த பிரச்சாரத்தை செய்து மக்கள் மத்தியில் மதிப்பை பெற்று ஆட்சிக்கு வந்து மோடி மீது நடவடிக்கை எடுங்கள்.
சரி, ரைட், பேசுவோம் பேசுவோம்.
ஊழல் யார் செய்தாலும் தவறு தான்.
அதே அது இப்போ
இன்றைக்கு காங்கிரஸ், திமுக இப்படி போன்ற கட்சிகள், கெஜ்ரிவால் போன்ற கட்சிகள்லாம் எந்த அளவுக்கு ஊழல் செய்திருக்கிறேன் என்று மக்களுக்கு தெரியும்.
ம்
ஆனால் நடவடிக்கை எடுப்பதற்கு வழி கிடையாது. விஞ்ஞானபூர்வமானது, அறிவுபூர்வமானது, அறிவியல் பூர்வமானது என்றெல்லாம் பேசி கொண்டிருக்கணும்.
ரெண்டாவது ஒரு கேள்வி. சரி விடுங்க. இப்போ மக்கள்லாம் இப்படி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ நம்ம இந்த விதா நிதானமாக கொண்டு வரோம். நான் யோக்கியமானவர் அப்படின்னு சொன்னால் என்னோடு இருக்கிறவரும் யோக்கியமானவராக இருக்கணும், அப்படித்தானே? நீங்களே சொல்லுங்கள். ஒரு பேச்சு சொல்கிறேன். நீங்கள் பக்கத்தில் தவறு பண்ணவங்களை வச்சுக்கிட்டு ஆலோசனை வைக்கிறவங்கள அல்லது குற்றச்சாலிகளை உங்களோடு சேர்த்துக்கிட்டா இந்திய சமூகம் எப்படி பார்க்கும்? ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு நிமிஷம் இருங்க.
ஊழலுக்கு எதிராக ப்ரொக்ளமேஷனை மோடி அரசு சொல்லுது, நான் மிஸ்டர் கிளீன் என்கிறது. ஊழல்வாதிகளை விடமாட்டேன், உயிர் போகும் வரை போராடுவேன். பக்கத்தில் யார் மீது பெரும் ஊழலை நீங்கள் வச்சிங்களோ அவங்க அவ்வளவு பேர் மேலையும் கிட்டத்தட்ட இருபத்தி நானூறுக்கு மேற்பட்ட மக்கள் பிஜேபியில் சேர்ந்துருக்கிறாங்க. அதில் இருபத்தைந்து பேரில் இருபத்தி மூன்று பேர், உதாரணத்துக்கு சொல்கிறேன், அஜித் பவார், பிரபுல் பட்டேல், ரெட்டி பிரதர்ஸ், பிரதாப் சர்க்கார், அடுத்து வந்து ஹிமந்த் பிஸ்வா சர்மா, சுதீப் தாசன், அதனை அடுத்து ஹசன் முஷ்ரிஃபு, பவானா காலி, சி எம் ரமேஷ், ரஜிந்தர் சிங், அஜய் சேகர், அஜய் அதாவது அசோ ஆமாம் அஜய் சேகர், சுபேந்த் அதிகாரி, கே கீதா, திரிணாமுல் கட்சியைச் சேர்ந்த சோவன் சட்டர்ஜி, முகுல் ராய், தபேஷ் ராய், கிருபா சங்கர், திகம்பர் காபத், அசோக் சவான், நவீன் சிண்டால், சர்ச்சனா பட்டேல், கீதா கோயா, பாபா சித்திக், ஜோதி மிர்தா, கஜானா சௌத்ரி, சிவசேனாவை சேர்ந்த சிண்டே பக்கத்தில் சேர்ந்த யாழினி, இவ்வளவு பேர் மேலேயும் ஐடி வழக்கு, சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் வழக்கு, ரெண்டாயிரத்தி பதினேழு பிரபுல் பட்டேல் மேலே எண்ணூற்றி ஐம்பது கோடி வழக்கு எல்லாம் சொன்னது பிஜேபி. இப்போ எல்லா வழக்குகளும் ரத்து செய்யப்பட்டு அவர்கள் புனிதர்களாக மாறி பிஜேபியின் கூட்டணியில் பயணிக்கிறார்கள். அப்போ பொது சமூகம் இதை பார்க்கும்போது பிஜேபி பற்றி என்ன நினைப்போரும்? இருபத்தஞ்சு பேரில் இருபத்தி மூணு பேரில் எல்லாம் ரிசைன் பண்ணியாச்சு, எல்லாரும் விளக்கு பண்ணி நானும் யோக்கியமானவன் சொன்னால் மக்கள் எப்படி நம்புவாங்க?
தவறான செய்தி சொல்கிறீங்க. யார் எந்த கேளுங்க, நான் தவறான செய்தியை சொல்கிறீங்க.
தவறான செய்தி இல்லை ஐயா. நான் ஒரு நெறியாளர், நான் டிவியில் பேசும்போது எதுவும் பொய் சொல்ல முடியாது. ஆ
நீங்கள் கொடுத்த பட்டியல் நியாயமானது தான், அவர்கள் மீது ஊழல் புகார் சொன்னதும் நியாயமானது தான், இவையெல்லாம் நடந்த உண்மைகள்.
கரெக்ட் கரெக்ட், சரி சரி.
ஆனால் அவர்களுடைய வழக்கெல்லாம் திரும்ப பெற்றுவிட்டது என்று சொன்னீங்களே, அது கிடையாது. அதற்கான எந்த வித சாட்சிகளும் கிடையாது, அது உண்மையும் கிடையாது. அந்த வழக்குகள் அப்படியே நிலுவையில் இருக்கின்றன. ஒன்று. இரண்டாவது, நீங்கள் பட்டியலிட்ட அத்தனை பேருமே அரசியலிலே மிக பெரியவர்களாக காங்கிரஸ் கட்சியிலேயும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியிலையும் இப்படி பல கட்சிகளிலே மோடியை எதிர்க்கின்ற, பாஜகவை எதிர்க்கின்ற கட்சியிலே தலைவர்களாக இருந்தவர்கள். அன்றைக்கு பாஜக இந்த குற்றச்சாட்டையெல்லாம் வைக்கும்போது அவர்களுக்கு கிளீன் சிட், இவர்களெல்லாம் பழிவாங்கப்படுகிறார்கள், சுத்தமானவர்கள் என்று சொன்ன கட்சிகள் தானே இன்றைக்கு நீங்கள் ஏன் சேர்த்து கொண்டீர்கள் என்று சொன்னால் நான் கேட்க எனக்கு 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 நீங்கள் லாஜிக் சொல்லுங்கள்.
இல்லை, அவங்க தான் ஊழல்வாதியே இப்போ. இல்லை இல்லை,
உங்கள் கட்சியில் அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்க செஞ்ச ஊழலை நாங்கள் எடுத்து சொல்லும் பொழுது அப்படி ஒரு ஊழலே நடக்கலை, பழிவாங்கப்படுகிறார்கள் என்று சொன்னவர்கள் இப்பொழுது இவர்கள் மீது ஊழல் இருக்கிறது என்று நீங்கள் குற்றம் சுமத்துவது அது என்ன?
ஆமாம் சரி. ஆ
இந்த கட்சியில் வந்தால் அந்த ஊழலை உறுதிப்படுத்துவீங்க, உங்கள் கட்சியில் இருந்தால் நாம் ஊழல்னு சொன்னாலும் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க.
ஆனால் அவங்க மேலே சிபிஐ பதிவு செய்யப்பட்டது பிரபுல் பட்டேல ரெண்டாயிரத்தி பதினேழு. நேற்று வந்து சேர்ந்தவன இருபத்தி மூணுல மிஸ்டர் கிளீன் எண்ணூற்றம்பது கோடி ஒன்றில் வெளியே போயா, முகுல் ராய் வெளியே போ, சுவேந்து அதிகாரி வெளியே போ, அசோக் சவான் வெளியே போ, எல்லாம் மிஸ்டர் கிளீன்.
அப்படி கிடையாது, அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
நான் சொல்லலை சார், தவறு இல்லை, தவறாக பேச முடியாது சார், நான் தவறாக பேச முடியாது.
அந்த மாதிரிலாம் தவறான செய்தி, அப்படியெல்லாம் கிடையாது. இல்லை, நான் சொல்வது என்னென்னா, அவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் இருக்கிறது, அவர்கள் மீது வழக்குகள் இருக்கின்றன, அவைகள் விசாரணைக்கு வருகின்ற நேரத்தில் வரும்.
எத்தனாம் தேதி பதிவு செய்தார்கள்? சரி சரி பேசுவோம்.
அது ப மெதுவாக வரலாம், அடுத்த ஆட்சியிலே கூட வரலாம்.
ஆ மறுபடியும் அடுத்த ஆட்சி.
இப்பொழுது மோடி அவர்கள் மூன்றாம் முறை வந்தால் தட்டி எடுக்கப்படலாம்.
சரி, பொறுத்து பார்ப்போம் ஐயா.
நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். முதல்ல சொன்ன கோர்ட் சொன்னதில் தேர்தல் பத்திரம் சந்திரசூட் சொல்லியிருக்கார்.
ம்
தேர்தல் பத்திரம் எல்லாருமே வாங்கியிருக்காங்க அப்படின்னு நான் சொல்ல வரல.
சரி, எல்லாரும் தான் வாங்கியிருக்காங்க.
ஆமாம், அப்படி அப்படி நான் அப்படி ஒரு பொத்தாம் பொதுவாக நான் சொல்ல விரும்பலை.
காங்கிரஸுக்கு ஆயிரத்தி எட்நூறு கோடி வந்திருக்கு. வேற என்ன, எல்லாரும் வாங்கியிருக்காங்க.
அதனால் தேர்தல் பத்திரம் என்பது இருபதாயிரம் ரொக்கம் வரை இருபதாயிரம் ரொக்கம் வரை நாம் கொடுக்கலாம்.
ஆ
அதற்கு மேல் உள்ளவர்கள் பத்திரத்தின் மூலமாகத்தான் கொடுக்க வேண்டும் நன்கொடையை.
சரி
அந்த பத்திரம் யார் கொடுப்பாங்கன்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா.
சரி.
ஆக ஒரு அரசுடைமையாக்கப்பட்ட வங்கியிலே மட்டும்தான் நீங்கள் அதை மாற்றி கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போ யார் யார் ஊழல் பட்டியலில் இருக்காங்க, யார் யார் இந்த நன்கொடைகளை கொடுத்தாங்க அப்படின்னு நாட்டுக்கே தெரியாதுன்ற மாதிரி ஒரு பொய்யை போட்டாங்க.
இல்லை, இப்போ அந்த விவகாரங்க நம்ம டாபிக் இல்லை.
இல்லை, நான் கேட்க
அந்த விவகாரம் இப்போ எந்த மாதிரியான தாக்குதல் ஏற்படுத்த போகுது? இப்போ எல்லாமே சுப்ரீம் கோர்ட்டு விட மாட்டேங்காங்களே.
கேளுங்க கேளுங்க இந்த மாதிரி இந்த மாதிரி ஏதோ பாஜக மட்டும்தான் இவ்வளவு தொகையை பெரிய பெரிய முதலாளிகிட்ட வாங்கியாச்சுன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாய்ப்பு அது மட்டும் இல்லை, பெரும்பாலான ஐநூற்றி அறுபது கோடியில் பெரும்பாலான ஒரு தொகை மாற்றினவர்கள் கொடுத்துருக்குது ஒரே ஒரு நன்கொடையாளர்.
ஐநூற்றி ஒன்பது கோடியை வாங்கிட்டு வாயை பொத்திட்டு இருக்காங்க. ஆமாம்,
ஆனால் இதை பற்றி பேசுவது கிடையாது, ஊழல்
அப்போ அதனால தான் திமுகவுக்கு அந்த பிரச்சனையை பற்றி பேச முடியல.
முடியாது.
ஆ
அப்போ இவர் வந்து காங்கிரஸில் நீட்டி முழங்கினா என்ன அர்த்தம்?
ம் ம் சரி.
அந்த கேள்வி கேட்டால் என்ன அர்த்தம்? நாகரத்னமா சொன்னீங்க. நாகரத்னமா அவங்க ஒரு ஜட்ஜு, அவங்களோட கருத்தை அவங்க சொன்னாங்க.
ம்
டிமானிட்டைசேஷனால் என்னென்ன நன்மைகள் ஏற்பட்டிருக்கிறது, எப்படி நாடு முன்னேறி இருக்கிறது, எப்படி வந்து கருப்பு பணத்திலே நம்ம வந்து இப்பொழுது கருப்பு பணம் வைத்து கொண்டு எதையுமே செய்ய முடியாது என்கிற எல்லாவற்றையுமே கணக்கில் வரக்கூடிய அளவில் ஒரு ஆதாரு, ஒரு பாஸ்புக்கு, இவற்றின் மூலமாக தவறான அந்த பண பரிவர்த்தனை கூட பிடிபட்டிருக்கிறது. இதெல்லாம் இருக்குது. அதனால் ஏதோ ஃபினான்ஷியல் அதாவது பொருளாதார குற்றங்களெல்லாம் இன்றைக்கி கேட்டு நாளைக்கு முடிகிற விஷயம் இல்லை.
இப்போ சரி
அவைகளெல்லாம் தீர விசாரிக்கப்பட வேண்டும். அவங்களுடைய அக்கௌண்ட்டு, அவருடைய கணக்குகள்லாம் தீர பார்க்க வேண்டும்.
சரி
அதுக்கான அவகாசம் இருக்கிறது.
சரி.
அதை விட்டுவிட்டு நாம் இன்றைக்கு மோடி மோடி இப்படி சொன்னார்கள், உடனே முடிந்து விட்டது. அதனால் தேர்தல் பத்திரம் என்பதெல்லாம் வெத்து வெட்டு. எப்படியும் பணக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள் எல்லா கட்சிக்கும் தேர்தல் தேர்தல் நிதி கொடுப்பார்கள்.
இல்லை, அது எல்லா கட்சியும் வாங்குறது வந்து நியாயமான விவகாரம் தான். ஆனால் என்னன்னா ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லை அப்படிங்கிறது தான் முதல்ல சொல்லப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தபோது சுப்ரீம் கோர்ட்டு இதை வந்து கன்சீல்டாக நீங்கள் கொண்டு வரக்கூடாது, ஓப்பனாக இருக்கணும்னு சொல்லும்போது உடனடியாக கொண்டு வந்து நூற்றி நாற்பது எம்பிக்கள் வெளியேற்றப்பட்டார்கள், வேற வெளியேறினார்கள். அந்த நேரத்தில் எந்த விவாதம் இல்லாமல் அவசரமாக பாஸ் பண்ணாங்க. இப்போது ரெண்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி பதினேழு பேருக்கு கணக்கெடுக்க லேட்டாகும்னு சொல்லி கடைசியில் குட்டு வாங்கிட்டாங்க எஸ்பிஐ. இப்போ இந்த விவகாரங்கள்லாம் அந்த எலெக்ஷனில் எப்படிங்கிறதான் நம்ம அதை பற்றி டீட்டெயிலாக பேச டைம் இல்லை.
நான் வந்து வெளிப்படைத்தன்மை இல்லை என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
சரி
ஏனென்றால் இது எங்கிருந்து வந்தது என்பதற்கான தரவுகள் இருக்கிறது அரசாங்கத்திடம், அதாவது அரசு வங்கியிலே இருக்கிறது.
சரி. ஆறு
எப்பொழுது வேண்டுமானாலும் அதை கேட்டு பெறலாம். அது நீதிமன்றம் முடிவு செய்ய வேண்டியது. இன்றைக்கி அவங்க கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க சொன்னால் எப்போ கொடுக்க முடியும்னு பார்த்து அன்றைக்கு அது வெளியே வரத்தான் போகுது. இப்போ நம்ம பெரிய அளவில் ஊழல், தேர்தல் பத்திரம் என்பது ஊழல், மோடி செய்த ஊழல், இதைத்தானே.
இப்போ எல்லாத்து பக்கத்துலேயும் ஒரு ஒரு hectic talk is going on.
ஆமாம், அப்போது எதிர்கட்சி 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 பிரச்சாரத்துக்கு இதை பயன்படுத்தி கொள்கிறார்கள்.
Two G two G இந்த மாதிரி தேர்தல் பத்திரம் தேர்தல் பத்திரம்.
அப்படியே இருக்கட்டுமே, மக்கள் அதை நம்புகிறார்களா?
சார், அது வந்து நிச்சயமாக இந்த எலெக்ஷனில் எந்த மாதிரி எஃபெக்ட் பிஜேபியை பொறுத்தவரை?
ஒரு பாதிப்பும் இருக்காது. ஏன்னா ஏன்னா காங்கிரஸ் கட்சிக்கு என்று இருந்த மரியாதையெல்லாம் சென்று விட்டது, ஒன்றும் கிடையாது.
காலி
வடநாட்டில் காங்கிரஸ் கட்சிக்கு எந்த அளவுக்கு ஒரு மரியாதை இருந்திருக்கிறது என்று சொன்னால், ராகுல் காந்தி அவர்கள் வடநாட்டில் போட்டியிட முடியாமல் தென்னாட்டில் போட்டியிட வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எதுக்காக நான் சொல்கிறேன்னா, எங்கே வேணால் போட்டியிடலாம்,
வயநாடு. ஆனால் ஒரு கேள்வி ஐயா, காங்கிரஸ் முக்து பாரத் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, நீங்கன்னா பிஜேபி. ஆனால் காங்கிரஸுடைய ஓட்டு சதவீதம் சத்தீஸ்கரில், ராஜஸ்தானில், மத்திய பிரதேசம்லாம் கூடி போச்சு. கர்நாடகாவில் ஜெயிச்சிட்டாங்க, தெலுங்கானாவில் ஆட்சியை பிடிச்சாச்சு. அப்போ காங்கிரஸ் முக்து காந்தி கம்ப்ளீட்டாக ஹேட் பின் ஃபெயில்டு.
ஃபெயில்டு கிடையாது. காங்கிரஸ் முக்து பாரத் என்று சொன்னது காங்கிரசினுடைய ஊழல், காங்கிரசினுடைய இந்த அதிகார துஷ்பிரயோகம், இவற்றையெல்லாம் ஒழிக்க வேண்டும் என்பதுதான் காங்கிரஸ் முக்து பாரத் என்பது.
ஆ முக்து பாரத். ஆமாம் ஆமாம்.
கட்சியை ஒழிப்பதல்ல.
ஆ காங்கிரஸுடைய அதிகாரத்தை, அப்போ காங்கிரஸை ஒழிக்கிறது இல்லை.
கட்சி என்பது ஒரு, ஆமாம், கட்சி காங்கிரஸ் காங்கிரஸ் என்பது ஒரு அமைப்பு, அதை ஒழிக்கிறது இல்லை.
சரி சரி
அந்த அமைப்பின் அடையாளமாக, அந்த அமைப்பின் குணங்களாக சொல்ல இதுவரை இருந்து கொண்டிருக்கிறது.
சரி.
அந்த அந்த குணங்களை எல்லாம் ஒழித்து கட்டுவோம்.
இன்ஹெரிட்டன்ஸ், ஆட்டிடியூட், ரைட்,
பெயிலில் இருக்கக்கூடியவெல்லாம் சிறையில் சிறையில் ஜெயிலில் போக வேண்டிய கட்டாயம் வரும்.
அடைப்போம்.
இந்த ஐந்து ஆண்டுகள் நிச்சயமாக ஊழல் தடுப்பு ஆண்டுகளாக பார்க்கப்படும்.
சரி இருங்க.
கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்.
ம்
ஊழல் பேர் வழிகள் எங்கே இருக்க வேண்டுமோ அங்கே இருப்ப, எந்த கட்சியில் இருந்தாலும்.
எந்த கட்சியில் இருந்தாலும்.